அடுத்து பாருங்க, ஈசா கிரியேஷன் அக்கௌண்டன்ட் மேல், காங்கி ரோடு, நல்லூர் பகுதி. திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே நம்ம இப்ப சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நம்ம சொல்றது காங்கி ரோடு பகுதியில நல்லூர்ல இருக்கிற அக்கௌண்டன்ட் வேலை வாய்ப்பு. 26,000 சம்பளம். ஈசா கிரியேஷன்ல இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு. அடுத்து பாருங்க, நிறைய ஹவுஸ் கீப்பிங் இருப்பீங்க, வீட்டு வேலை கேட்டவங்க இருப்பீங்க. உங்களுக்கு காங்கி ரோட்ல அமர்ஜோதி டிஎஸ்கே கிட்ட மதுமிதா ஹோம் வீட்டு வேலைக்கு 18,000 22,000 சம்பளம். வெளியூர்ல இருக்கிறவங்களும் தங்குற இடத்தோடு இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த நிறுவனம் விஸ்வநாதன் ஹோம் சமையல் வேலைக்கு. இப்ப இந்த வேலைக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்கள எப்படி அப்ளை பண்றதுன்னா 9629222277 கூப்பிட்டுருங்க. இல்லைன்னா நம்ம மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. இதை விட எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் இருக்கும். இதுல எது உங்க வீட்டுக்கு பக்கத்துல நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங்களுக்கு மேட்சா இருக்குதோ அதை தேர்வு பண்ணிட்டு கூப்பிடுங்க. நம்ம ஜிவிஎஸ்ல 10 ஹெச்ஆர் இருக்காங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்து விஸ்வநாதன் ஹோம் சமையல் வேலைக்கு 19,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பிராமிஸ் அப்பேரல், இது தோட்ட வேலைக்கு கர்டாங்காடு, தங்குற இடத்தோட ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட 18,000 22,000 சம்பளம். பிராமிஸ் அப்பேரல்ல தோட்ட வேலை இருக்கு. அடுத்து KPR export office assistant female, Perunthozhuvu பகுதி, 17,000 சம்பளம். தாராபுரம் ரோட்ல ஆபீஸ் அசிஸ்டண்டா ஒர்க்குக்கு போறவங்க கேபிஆர் எக்ஸ்போர்ட் போலாம். அடுத்த நிறுவனம் ஸ்ரீ ஹரி நிட்டர்ஸ் ஹவுஸ் கீப்பிங், 15,000 19,000 சம்பளம், டிபிஎன் தாராபுரம் ரோடு, தங்குற இடத்தோடு இருக்கு. அடுத்து கேபிஆர் எக்ஸ்போர்ட்ல லைன் QC இருக்கு, பெருந்தொழுவு, 25,000 வரைக்கும் சம்பளம், தங்குற இடத்தோடு இருக்கு. அடுத்து பாருங்க, மெர்ச்சன்டைசர் வேகன்சி இருக்கு, பெருந்தொழுவு, 16,000 32,000 வரைக்கும். ஒரு ஜூனியர் மெர்ச்சன்டைசரா 1 to 2 experience இருந்தாலும் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். இல்ல சீனியரா இண்டிவிஜுவலா ஆர்டரை ஃபாலோ பண்ணுவீங்கனாலும் 32,000 வரைக்கும் சம்பளம், தாராபுரம் ரோடு, கேபிஆர் எக்ஸ்போர்ட். அடுத்த நிறுவனம் active code solution delivery boys வேலை வாய்ப்பு இருக்கு, 21,000 சம்பளம், காந்தி நகர். 4 வீலர் ஓட்ட தெரிஞ்சா உடனே ஜாயின் பண்ணிடலாம் இந்த நிறுவனத்துல. அடுத்து Sri agency data entry female, Anupparpalayam, 19,000 சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து மர்லியா ஃபேப்ஸ் மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ், 39,000 வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து green fashion office assistant male, Pudur பிரிவு, 19,000 வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. ஆறுமணிக்கு இந்தியா பிரைவேட் லிமிடெட், கே செட்டிப்பாளையம், 29,000 சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு, சமையல் வேலை. 29222277 கூப்பிடுங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை நம்ம ஜிவிஎஸ் இருக்கிற 10 ஹெச்ஆர் உடனே உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.